உங்களை சொல்லி குத்தம் இல்லப்பா, நீங்க இந்த மேட்ச் வின் பண்ணா கூட நீங்க பிளே ஆஃப்க்கு போவீங்கன்னு சொல்லி உங்க மேல நம்பிக்கை வச்சோம் பாத்தீங்களா, எங்களை சொல்லணும். இப்படி நம்மளை நம்மளே அடிச்சுக்கிற மாதிரி தான் இன்னைக்கு சிஎஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 154 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, சரிப்பா பேட்டிங்ல தான் கொஞ்சம் சொதப்பிட்டோம், பவுலிங்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பவர் பிளேல விக்கெட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு கலீல் அகமது வந்து ரெண்டாவது பால்ல மனுஷன் அபிஷேக் சர்மாவோட விக்கெட் எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஹெட்டோட விக்கெட்டை தூக்கணும்னு நினச்சிட்டு இருக்கும் போது அன்சுல் கம்போஜ் நான் இருக்கேன்ல, நான் ஹெட்டோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. பவர் பிளேலே இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை எடுத்துட்டோங்க. அப்போ நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இனி யார்ப்பா எஸ்ஆர்ஹெச்காண்டி விளையாடுவா, கிளாசின் மட்டும்தான் இருக்காரு, அவரோட விக்கெட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச்சை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல கிளாசினோட விக்கெட்டை எடுத்தோங்க. சரிப்பா இனி யார் எஸ்ஆர்ஹெச்சுக்கு விளையாட இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது, ஆனால் என்னைக்கு விளையாடாத இசான் கிசானு போன மேட்ச்ல நான் அவுட் ஆகாமல் போனதுக்கு என்னை எப்படிலாம் வந்து கிண்டல் பண்ணீங்க, இன்னைக்கு மேட்ச்ல நான் நின்று எப்படி விளையாடுறேன் பாருங்க அப்படின்னு மனுஷன் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட விக்கெட் எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஏன்னா அவரோட கேட்சை சாம் கரன் விழுந்து விழுந்து எப்படியோ வந்து பிடிச்சிட்டாரு. சரிப்பா இசான் கிசான் விக்கெட் எடுத்தோம்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணிடலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் கமிண்டு மெண்டிஸ் இருந்துட்டு நான் விடுவேனா, நான் ஃபீல்டிங்லேயே சூப்பரான கேட்சை பிடிச்சேன், இதெல்லாம் கம்மியான ஸ்கோரு, இதெல்லாம் சேஸ் பண்ணலனா எவ்வளோ அசிங்கம் தெரியுமா, அதனால நின்று நான் இந்த மேட்சை முடிச்சு கொடுத்தே தீருவேன் அப்படின்னு கமிண்டு மெண்டிஸ் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட நிதிஷ் ரெட்டியும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இதனால SRH இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா 19வது ஓவர்ல 5 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை CSK தோத்தது மூலமா இந்த டோர்னமெண்ட்டை விட்டு மொத ஆளாக வெளியே போயிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்போ CSK இந்த மேட்சை தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பேட்டிங்ல இன்னும் கொஞ்சம் நல்லா விளாண்டு இன்னும் ஒரு 25 ரன் அதிகமாக வந்து எடுத்துருக்கணுங்க. CSK பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றதுனே தெரில. இவ்வளவு நாள் நமக்கு டாப் ஆர்டர் தான் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு, லோவர் ஆர்டர் வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் கொஞ்சம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வழக்கம் போல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு அவங்க சொதப்பி ஸ்கோரை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இதனால தான் மேட்ச் வந்து தோற்று போயிட்டோம். சரி, பேட்டிங்கில் தான் கம்மியான ஸ்கோர் எடுத்திருக்கோம், பவுலிங்கில் அதுக்கு தகுந்தாப்புல மேனேஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்சில் பெரிய தப்பு என்ன தெரியுமா பண்ணோம், நம்ம கடைசியில் அன்சுல் கம்போஜுக்கும் கலீல் அகமதுக்கும் ஒரு ஓவர் கொடுக்கவே இல்லைங்க. ஏன்னா இவங்க நல்லா பவுலிங் போட்டு அழகாக விக்கெட் எடுத்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்களோட ஓவர்ஸை ஏன் தான் கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்களோ தெரிலங்க. CSK பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் என்ன பண்ணுவோமோ அதை தான் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களோட திட்டத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறனால தான் ஒவ்வொரு மேட்சும் தோற்று போகிறாங்க. இப்போ இந்த மேட்ச் தோத்தனால இனிமேல் நம்ம CSK match பார்க்குறதே வேஸ்ட்டு தாங்க. இனி அடுத்த சீசனில் பார்த்துக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSKவோட தோல்வியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.